பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். சில பேருக்கு வீடு கிரகப்பிரவேசம் எந்த மாசத்துல செய்யலாம், எப்ப செய்யலாம், எந்த நாள் சிறந்ததுன்னு அடிக்கடி ஒரு சந்தேகம் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா வாழ்நாளில் நம்ம ஒரு தடவை தான் வீடு கட்ட போறோம். அந்த வீடு கட்டி ஒரு நல்ல நாளில் கிரகப்பிரவேசம் செய்வது குடும்பத்தில் உள்ள அத்துணை உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு செழுமையான வாழ்க்கையும் செல்வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. அதனால சுபகாரியங்கள் செய்யும்போது நல்ல நேரம், சந்திராசிரமம் இல்லாமல் பார்த்துக்கணும், தாராபலன் இருக்குதா பார்த்துக்கணும், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ணணும். அதனால வீடு கிரக பிரவேசம் செய்ய சிறந்த மாதம் எதுன்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. கிரகப்பிரவேசம் வைக்க எந்த நாட்கள் சிறந்த நாட்கள்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. கிரகப்பிரவேசம் செய்ய சிறந்த நட்சத்திரம் எதுன்னா அஸ்வினி, ரோஹிணி, மிருகசீர்ஷம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி நட்சத்திரங்கள் சிறந்தது. எந்த லக்னம் சிறந்ததுன்னு பார்த்தோம்னா ரிஷப லக்னமா இருக்கணும், மிதுன லக்னமாக இருக்கணும், கன்னி லக்னமாக இருக்கணும், விருச்சிக லக்னமாக இருக்கணும், கும்ப லக்னமாக இருக்கணும். ஏன்னா பொதுவாக அந்த வீடு கிரக பிரவேசம் அந்த காலையிலிருந்து 6 மணிக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம ஹோம காரியங்கள்லாம் நடத்தி 6லேருந்து 7 மணிக்குள்ள அந்த கிரக பூர்ணாகுதி பண்ணிட்டு நல்ல பசுமாடு உள்ள வர வச்சுட்டு அப்புறம் கிரக பிரவேசம் செய்வது நல்லது. அந்த பூர்ணாகுதி ஆகும்போது புதுப்பால் காய்ச்சி பாலையும் வச்சு பூஜை பண்ணிட்டு எல்லோருக்கும் மருந்து கொடுப்பது மிகவும் சிறந்தது. எந்த மாதத்துல வீடு கிரகப்பிரவேசம் செய்யவே கூடாதுன்னா ஆனி மாதத்துல வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் தான் மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய ராஜ்யத்தை இழந்தார். ஆடி மாதத்திலையும் வீடு குடி போகக்கூடாது. ஏன்னா ஆடி மாதத்தில் தான் ராவணன் தனது கோட்டையை இழந்தார். புரட்டாசி மாதம் தெய்வ காரியத்துக்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்திலே இரண்யன் தன்னுடைய அரண்மனையிலேயே நரசிம்ம மூர்த்தியினால் சம்மாரம் செய்யப்பட்டார். மார்கழி மாதம், அதுவும் தெய்வ மாதம்னாலும் இந்த மாதத்துல துரியோதனன் தன்னுடைய ராஜ்யத்தை இழந்தார். மாசி மாதத்துல குடி போகக்கூடாது. ஏன்னா மாசி மாதத்தில் தான் சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்தி மயக்கமுற்றார். பங்குனி மாதம் வீடு குடி போகக்கூடாது. ஏன்னா இந்த மாதம் தான் சிவன் மன்மதனை எரித்த மாதமாகும். தவிர 12 மாதங்கள்ல சித்திரையிலிருந்து பங்குனி 12வது மாதம், அதனால கூடாதும்பாங்க. ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி மற்றும் பங்குனி போன்ற மாதங்கள்ல வீடு கட்டத் தொடங்குவது, வீடு குடிபோகுதல் போன்ற சுபகாரியங்களை செய்வது நல்லது. இது பொதுவான பலன்தான். அவரவர் ராசிக்கேற்ப நம்ம இந்த தேதி மாதங்களை நிர்ணயம் செய்ய வேண்டும். தவிர அந்த குடும்பத் தலைவருக்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தசாபுத்தி நடக்கக்கூடாது. அந்த நாளில் தாராபலம் நன்றாக இருக்க வேண்டும். 8ஆம் இடம் ஜாதகத்தில் கோச்சார ரீதியாக அன்னைக்கு சுத்தமாக இருப்பது நல்லது. இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னம்னா தான் கூடிய வரைக்கும் சந்திராசிரமும் இல்லாமல் பார்த்து நம்ம தேர்வு பண்ணி அப்போ அந்த பூர்ணாகுதி பண்ணி ஹோமம் பண்ணி கிரகப்பிரவேசம் செய்வது 16 வகை சம்பத்துகளையும் அந்த குடும்பத் தலைவருக்கும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் தரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.